ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் இறைவணக்கம். சிறப்பாயிரத்தில் முதல் பாடலாக திருமூலர் எழுதியது. ஒன்று அவன்தானே, ரெண்டு அவன் இன்னருள், நின்றனன் மூன்றின் உள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பர் சென்றனன், தான் இருந்தான் உணர்ந்தே எட்டே. இந்த பாடலில் இறைவன் எப்படி இருக்கிறான் என்று திருமூலர் இறைவணக்கமாக கூறுகிறார். உருவில் ஒன்றாக இருக்கின்றான், ஆனால் அவனே சிவனும் சக்தியுமாக இரண்டாகவும் இருக்கின்றான். சக்தியும் சிவனும் இரண்டாக இருந்தாலும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூ தொழில்களை பிரம்மன், திருமால், ருத்ரன் என மூன்றாகவும் அவன் இருக்கின்றான். வேதத்தை பொறுத்தவரை அவன் நான்மறையாக இருக்கின்றான். பரமாத்மா, ஜீவாத்மா, பிரகிருதி, காலம் மற்றும் கர்மா என ஐந்தொழில்களை புரியும் ஆண்டவன் அவன். அவனே ஆறு சமய பிரிவுகளாக இருக்கின்றான். சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், சௌரம், கௌமாரம். இதுவே அந்த ஆறு சமய பிரிவுகள். உலகில் அவன் ஏழுலகமாக இருக்கிறான். இதில் உம்பர் என்று சொல்வது உலகத்தை குறிக்கின்றது. இந்த ஏழை தாண்டி அவன் எட்டாகவும் உள்ளான். அதை எண் குணமாக இருக்கிறான் என்று திருமூலர் கூறுகிறார். அந்த எண் குணங்கள் தன்வயமாதல், தூய உடலினன் ஆதல், இயற்கை உணர்வடைதல், முற்றும் உணர்தல், பற்றற்றிருத்தல், பேரருள் நோக்குதல், முடிவில்லாமை மற்றும் எல்லையில்லாமை என்று 8 குணங்களாக உள்ளான். இதையே திருமூலர் கடவுள் வாழ்த்தாக இவ்வாறு கூறுகிறார். ஒன்று அவன்தானே, 2 அவன் இன் அருள், நின்றனன் மூன்றின் உள், 4 உணர்ந்தனன், 5 வென்றினன், 6 விரிந்தனன், 7 உம்பர் சென்றனன், தான் இருந்தான் உணர்ந்தே 8. உருவில் 1, ஆனால் சக்தி சிவன் என்று 2, படைத்தல் காத்தல் அழித்தல் என்று பிரம்மன் பெருமாள் மற்றும் ருத்ரனாக 3ஆக உள்ளான். 4 மறைகளாகவும் உள்ளான். பரமாத்மா, ஜீவாத்மா, பிரகிருதி, காலம் மற்றும் கர்மா என 5 தொழில்களை புரிகிறான். சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம், கௌமாரம் என 6 சமய பிரிவுகளாக இருக்கிறான். உலகத்தில் 7 உலகமாக இருக்கிறான். அவனே 8 குணத்தின் மூலமாய் உள்ளான். தன்வயமாதல், தூய உடலினனாதல், இயற்கை உணர்வடைதல், முற்றும் உணர்தல், பற்றற்றிருத்தல், பேரருள் நோக்குதல், முடிவில்லாமை மற்றும் எல்லையில்லாமை. ஓம் நமச்சிவாய.